Hi friends, ஒருவர் வாழ்வில் விரைவாக தெரிந்து கொள்ள வேண்டிய 10 உண்மைகள். 1. வளர்ச்சி என்பது கற்றல் 1%, செயல் 99%. நாம் அனைவருமே கற்றல் என்பதை தவறாக புரிந்து கொண்டுள்ளோம். ஏனெனில் பலரது மனநிலை பல விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டால் வாழ்வில் முன்னேறிவிடலாம் என தவறாக எண்ணுகின்றனர். ஆனால் உண்மையான வளர்ச்சி நாம் கற்றுக்கொண்டதை செயல்படுத்தும் போதே கிடைக்கிறது. 2. உங்களை யாரும் விரும்பவில்லை என்பது பொய். உண்மையில் உங்களுக்கு பிறரது தேவைகளை பூர்த்தி செய்ய தெரியவில்லை என்பதே உண்மை. அதாவது உங்கள் மீது பிறருக்கு ஈர்ப்பு வரவில்லை எனில் நீங்கள் அவர்களுக்கானதை பூர்த்தி செய்யவில்லை என அர்த்தம். 3. நீங்கள் ஏன் தனிமையாக இருக்கிறீர்கள் என்றால் ஒரு சில விஷயங்களை தனியாக தொடங்க தயங்குவதால். பல நபர்களுக்கு வாழ்வில் சில முக்கிய விஷயங்களை தனியாக தொடங்க தயக்கமாக இருக்கும். அதுவே அவர்கள் தனிமையை அதிகம் உணர காரணமாக உள்ளது. உங்களால் தனியாக எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்றால் ஒருபோதும் உங்களுக்கு தனிமை உணர்வு வராது. 4. நீங்கள் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் வாழ்க்கையில் நீங்கள் எதை தேர்வு செய்கிறீர்களோ அதுவே கிடைக்கிறது. ஆரோக்கிய உணவுகளை சாப்பிட்டால் உடல் நன்றாக இருக்கப் போகிறது. கட்டுப்பாடின்றி கண்ட உணவுகளை சாப்பிட்டால் உடல் எடை கூட போகிறது. அவ்வளவுதான். நாம் எதை தேர்வு செய்கிறோமோ அப்படித்தான் நமது வாழ்க்கையும் அமையும். 5. நம்மை நாம் கட்டுப்படுத்துவதுதான் கடினம். ஆனால் நம்முடைய சுற்றுப்புறத்தை நாம் எளிதாக கட்டுப்படுத்தலாம். உதாரணத்திற்கு ஒரு அறையில் உங்களது உடைகளை கழற்றுங்கள் என நான் சொன்னால் நீங்கள் செய்ய மாட்டீர்கள். அதுவே உங்களிடம் சொல்லாமல் அந்த அறையின் வெப்பத்தை பன்மடங்கு உயர்த்தினால் நீங்களாகவே தானாக உடையை கழற்றுவீர்கள். இதை புரிந்து கொண்டால் பல இடங்களில் நமக்கு தேவையானதை எளிதாக பெற முடியும். 6. நீங்கள் யாரை குறை கூறுகிறீர்களோ அவர்களே உங்கள் வாழ்வை கண்ட்ரோல் செய்கிறார்கள். உங்களுடைய மோசமான வாழ்விற்கு யாரை நீங்கள் கை காட்டி குறை கூறுகிறீர்களோ அவர்களே உங்கள் எண்ணங்களை அதிகமாட்கொண்டு உங்கள் நிலையை மேலும் மோசமாக்குகிறார்கள். 7. நல்ல உறவுக்கு மத்தியில் கோபத்திற்கு இடம் இருக்காது. ஒரு உறவு அனைத்தையும் புரிந்து கொண்டு சிறப்பாக இருக்கிறது என்றால் அங்கே துளி கூட கோபம் இருக்காது. 8. மனக்கசப்பு ஏற்படுவதற்கு உங்களுடைய உண்மையான உணர்வுகளை மறைப்பதே காரணமாகும். மனதில் தோன்றுவதை தைரியமாக வெளிப்படுத்துங்கள். அதை அதிகம் மறைக்கும் போதுதான் மனக்கசப்புகள் உண்டாகிறது. 9. ஒரு நல்ல உறவென்பது உங்கள் தகுதியை உயர்த்த வேண்டுமே தவிர உங்களை மோசமான நிலைக்கு கொண்டு போகக்கூடாது. உங்களை ஒருவர் உண்மையிலே விரும்புகிறார் என்றால் உங்களது நலனுக்காகவே செயல்படுவார். இதுவே ஒருவர் எல்லா நிலைகளிலும் உங்களை மட்டம் தட்டி மோசமாக உணரச் செய்தால் அது சரியான உறவில்லை என்று அர்த்தம். 10. 95% வெற்றி விட்டுக் கொடுக்காத மனநிலையிலிருந்தே வருகிறது. எதை பற்றியும் கவலைப்படாமல் எடுத்த காரியத்தை விட்டுக் கொடுக்காமல் தொடர்ந்து முயற்சித்தால் நிச்சயம் சாதிக்க முடியும்.